எல்லாத்துக்கும் நான் காரணமா? கேவலமா உங்களுக்கு
என்னடா எல்லாம் நீயே பண்ண, நான் அவளை சொல்லித்தா கொள்ளடா.
ஏய் நான்
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
ஆல்ட் பல்ஸ் மாப்பிள்ள போற போற பிள்ளைக்கு என் பேர் தான் வைக்கணும். சின்ன டைமண்ட் பாபுன்னு வைக்கணும்.
வைக்க வைக்கிறேன் மாமா.
இவன் நான் பின்னாடி வாட்டம் வந்து வாந்தி எடுத்துருக்கிறா, நீ எதுக்காக வாந்தி எடுக்கிறா?
எல்லாத்துக்கும் தான் உன் மருமையும் தான் காரணம்.
என்னதான் ஆங்க வரணுமா?
ஆமா மச்சான், மாங்காய் என்ன
ஏய் ஏய்மா,
என்ன அவங்க கிட்ட மாங்காய் கேக்குற?
நான் சாம்பார் திங்கிற மாதிரி ஆசை இருக்கு மச்சான்.
நான் செத்து பின்னாடி என்னை எரிப்பாங்க, அப்போ தின்னு போ போடி. என்னடி ரெண்டு பேரும் ஒரே டைமில் வாழ்ந்து வரீங்க?
நான் என்ன நான் பண்ணாட்டி நான் வாமிட் பண்றேன்.
ஆ
அவன் என்ன பண்ண பேமெண்ட்
தெரியலையே, என்ன கேட்டா?
புள்ளைக்கு எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
ஏய் நான்லாம் காரணம் இல்லை.
ஆமா
ஏய் அவன் போய் சொல்கிறான், இல்லை அவன் நம்பாத.
இப்ப சொல்லிட்டே இருக்கிறல்லடா.
ஏய் சரோஜா, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா சந்தோஷமா இருக்குது, அவன் பிடிக்கல சரோஜா.
என்னது
சரோஜா பேசுறத நம்பாத சரோஜா. சரோ
எல்லாத்துக்கும் நான் காரணமா? கேவலமா உங்களுக்கு
என்னடா எல்லாம் நீயே பண்ண, நான் அவளை சொல்லித்தா கொள்ளடா.
ஏய் நான் என்னை நீ நம்புறியா இல்லையா?
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
அங்க பாரு வாமிட் எடுக்கிறா.
ஏய் அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அவன் ஃபுட் பாய்சன் இருக்குண்டி அவனுக்கு சொன்னான்.
யாருக்கு எனக்கா கேவலமா இருக்காங்க.
ஏய் சொன்னான். ஏய் அடிக்கிற அடிக்கிற வேலை வச்சுக்க சொன்னான். ஒரு பொருசன் அவன் கண்ணு முடியா கை கை நீட்டி அடிக்கிறா, வேடிக்கை பார்த்துன்னு நீ? ஆ வேடிக்கை பார்க்குறியாடி சொல்றி
இப்ப பாருடா யாரு வாமிட் பண்ற?
கேட்காம? ஆ ஆமாம்மா
டேய் என்னடா இங்கே வாந்தி எடுத்து வச்சுக்கிறாளோ அங்கே வாந்தி எடுத்து வச்சுக்கிறாளோ, என்ன காரணம்?
அம்மா
அப்பா ரெண்டு மாசம் வச்சுப்பா கல்யாணம் முடிச்சு அவளுக்கு வாமிட் வச்சுப்பா.
ஆ ஆ ஆல்ட் பல்ஸ் மாப்பிள்ள போற போற பிள்ளைக்கு என் பேர் தான் வைக்கணும். சின்ன டைமண்ட் பாபுன்னு வைக்கணும்.
வைக்க வைக்கிறேன் மாமா, வைக்கிற
ஆ ஆ
சரி வக்ரே அப்பா.
சந்தோஷம் மாமா.
இவன் நான் பின்னாடி வாட்டம் வந்து வாந்தி எடுத்துருக்கிறா, நீ எதுக்காக வாந்தி எடுக்கிறா?
எல்லாத்துக்கும் தான் உன் மருமையும் தான் காரணம்.
என்னதான் ஆங்க வரணுமா?
ஆமா
அவனை நம்பி விட்டதுக்கு இதே மாதிரி வேலை பார்த்துட்டானா உன்னையா?
அம்மா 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 நான் பண்ணது பண்ணலாமாம்மா?
ஆ ஏண்டா உன்னை நம்பி தானே விட்டேன். ஆ உன் புருஷன் இதே மாதிரி பண்ணிருக்கிறான், அந்த பிள்ளை இன்னொருத்தனுக்கு எப்படி பிடிச்சி கட்டி வைக்கிறது? உன் வாழ்க்கையில் ரெண்டு வாழ்க்கை விளையாட்டான் பார்த்தியா?
மச்சான், மாங்காய் என்ன
ஏய் ஏய்ம்மா
என்ன அவங்க கிட்ட மாங்காய் கேக்குற?
மச்சான் நான் நினைக்கிறேன்? அக்கா புருஷன் கேட்க கூடாதா?
ஏய் யாருக்கு யார் ம ஏய் யாருக்கு யார் மச்சான்? நான் மச்சானா கிடையாது.
ஏ இங்க என்னதானே நடக்குது?
மச்சான் மாங்காய் என்ன
யோ எது இல்லை.
ஆ
மச்சான்?
ஏய் என்ன?
உங்களை நம்பி விட்டு போன கொடுமை கிடையாது.
ஆ
ஆ
மச்சான் மாங்காய்
ஏய் ஏய்
ஏண்டா ஏய்
நீ இருக்கதே வேஸ்ட். நான் இந்த வாழ்க்கை இருக்கதே வேஸ்ட். அவளுக்கு மாங்காய் வைக்க போ போ.
ஏய் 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 சரோஜா, ஏய் சரோஜா,
மாங்காய் என்ன மச்சான்?
மாட்டிட்டுடா
என்ன நம்புறியா? உன்னை என்ன நம்புறியா நீ சரோஜா?
மச்சான்
என்ன ரெண்டு மாசம் ஆச்சு கல்யாணம் ஆகி குட்னஸ் தெரிஞ்சதுக்கு இப்ப அவளுக்கு குட்னஸ் தெரியுதா?
மச்சான் மாங்காய் என்ன மச்சான்?
நீங்க சிக்க
வாய் வலிக்குது
ஏய் சொன்னா என் வாழ்க்கையில விளையாடாத,
மச்சான். நீ தானே காரணம்.
நீ ரெண்டு
புரியுதா?
உடனே ஏன் மேல பழிய போடுற?
பாத்தியா பாத்தியா
நீ யாரு? இவ்வளவு போச்சாலு.
ஏய் இவன் என் பொண்டாட்டிடி.
யாரு?
நீ யார்?
ஆ
என்னடா எவ்வளோ பார்த்தா என் பொண்டாட்டின்றான், அவளை பார்த்தா பொண்டாட்டின்றான், என்னடி எவ தான்டா உனக்கு உண்மையா இருந்தா?
ஏய் சொன்னா. யோ மாமா, நீ முட்டு போயா முத,
ஏய், நான் உன் நிம்மா நேரம் பேச சொல்லி விடுறதே தப்பு.
முட்டு போயா முத.
ஆ, அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு என்னடா காரணம் சொல்றா? சொல்றா
யோ முட்டு. யோ
மாங்காய் எங்க மச்சான்?
அந்த பிள்ளைக்கு.
ஏ உடுடி
ஆ பாரு, ஆ பிள்ளைக்கு என்னடா சொல்றா?
ஏ சரோஜா. ஏ யோ மாமா மாமா
ஆ
வாய் உமத்திரு மாங்காய் கேட்க.
கையெடு பெரிய மனுஷன் மாமா.
பாருங்க, ரெண்டு ரெண்டுல வந்து சொல்லணும் அவ்வளோக்கனா நான் வேணாம்.
ஏ சி ஏய் ஈ,
மாங்காய் எங்க மச்சான்?
நீ பாருங்க, மாங்காய் மாங்காய்
நான் சொல்.
ப்ளீஸ் மச்சான்,
சாப்பிட்டா.
ஏய், என்னத்தான் கொடுமை,
வாய் மறுபடியும்
ஐயோ மாமா,
உண்மை சொல்லி போடு.
மச்சான், எனக்கு சாம்பார் திங்கிற மாதிரி ஆசை இருக்கு மச்சான்.
நான் செத்து பின்னாடி என்னை எரிப்பாங்க, அப்போ தின்னு போ போடி.
மச்சான் என்ன மச்சான் அப்படி பேசுறீங்க?
ஏய் என்னை ஒரு ஐடியா சா என் மூணு பேர் நான் பேசாம சா வச்சிருங்களாண்ணா?
அப்பா உடுப்பா உடுப்பா
அப்பா மச்சான் இருப்பா.
யார் உங்க ரெண்டு பேர்த்து வாழ்க்கையில விளையாடிக்கிறான்? ஆ
அப்பா இருப்பா.
அப்பா உடுப்பா
மா விளையாடிக்கிறான்,
உடுப்பா. எப்பா
யோ
ஒத்துக்க மாட்டேன்றானே, அது என்ன காரணம்?
எப்பா விடுவாப்பா.
ஆ
அப்பா உடுப்பா
யோ
ஏய், அவன் தாண்டி உனக்கு உனக்கு வச்சு தாண்டி சப்போர்ட்டுக்கு பேசுறான்.
யோ யோ உடியா உடியா.
எப்பா விடுப்பா.
யோ கையடியா.
இப்போ என்ன என்ன சட்டை பிடிக்கிறீங்களா?
யோ கையடியா.
எதை சாவுங்கடி போங்கடி போங்கடி, எதை சாவுங்கடி போங்கடி.
யோ கையடியா. யோ கையடியா. யோ யோ நீ மூட்டு நீ மூட்டு போயா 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 மூடிட்டு போயா.
வா, உங்களால் பாரு, உங்களை கேட்க வந்து என்னை மூடிட்டு போயான்றான் பாரு. வா.
யோ அடிப்பான்.
ஆ ஏய்,
எப்பா ஆயிட்டாப்பா.
யோ யோ யோ
எப்பா
நீட்டு கலாச்சிரும்.
யோ
இது என்னங்க ரெண்டு புள்ளி வாழ்க்கையில் விளையாடி புட்டு இதே மாதிரி
யோ
அப்பா உடுப்பா.
பண்றா. ஏய், ஆ டைமண்ட் பாப்புனா பொட்டு வச்சுக்கிட்டு பொங்கல் கோயில் வாங்கி தின்னுட்டுக்குன்னு நினச்சா?
இருப்பா.
மாமான்னு பார்க்குறேன்.
ஏ லூசாப்பா வீரா.
ஆ
நான் வந்து எடுக்கிறேன், அவ வந்து என்னை எதுக்கு எடுக்கிறா?
மச்சான் மாங்காய் எங்க மச்சான்? வாங்கிட்டா மச்சான் மாங்காய்.
ஏ ஏ நான் போகிறேன் ஏய் நான் போகிறேன். எனக்கு எனக்கு யாருமே வேணாம்.
மாங்காய் வாங்கிட்டா மச்சான்.
ஏய் எனக்கு ஏய் எனக்கு யாருமே வேணாண்டி.
ஏ வாடா இங்க.
மச்சான் வா.
புல்லட்
ஏய்,
வாங்கிட்டா மச்சான்.
புல்லட்
எங்கடி பாருங்க.
வாங்கிட்டா மச்சான்.
வா வாடா
வேணாம் வேணாம் வேணாம்,
ஏய்,
வாங்கிட்டா மச்சான்.
புல்லட்.
யாரும் வேணாம்.
அவனுக்கு ஒரு மாங்காய் பீஸ் கூட வாங்கி திங்க முடியாது, அவன் மாங்காய்.
ஏய்.